வீரப்பன் ஏ போகாதீங்க, அது ஒரு மார்க்கமான டைப்பு, சத்தமெல்லாம் வந்து முட்டிடுவேன். ஓ ஓ ஓ பேருக்கு தகுந்த மாதிரி ஆளை பயமுறுத்திட்டே இருக்கிறதே வேலை. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
இப்போ வந்து நம்ம வீரப்பன் காளை பார்த்துருக்குறோம்.
ஆமாங்க.
இவருக்கு என்னென்ன ஸ்பெஷலு
இவருக்கு என்ன ஸ்பெஷல்னா, சேலம் மாவட்டத்தில் வீரப்பன் காளைன்னா எல்லாத்துக்கும் தெரியுங்க.
எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமாங்க.
ஆள் வந்து சைலண்டாக நின்று வெயிட்டான புல்.
ரொம்ப வெயிட்டான ஒரு புல்லுங்க. ஆமாங்க.
ஆ நல்லா ஹைட்டு வெயிட்டாக திப்பு திப்புன்னு இருப்பாரு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
பார்க்குற பார்வையிலே ஆளை மிரட்டிட்டு இருக்கிற அப்படி.
ஆமாங்க.
ரெண்டு பேருமே வெயிட்டு. அது என்னன்னா மற்ற யார் பக்கத்துல வந்தாலும் விட மாட்டேங்குது. அவங்க ஓனர் வந்து சொன்னா கப்பு சிப்புன்னு நின்னுக்குது,
ஓனர் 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 மட்டும் தான் சொன்ன பேச்சு கேட்குங்க.
சொன்ன வச்சு கேட்கும்.
ஆமாங்க.
நானும் அப்படியே பார்த்துட்டு ரெண்டு மூணு பேர் ஸ்டில் எடுத்தாங்க.
ஆமாங்க.
அவர் சொன்னோன்னே கப்பு சிப்பு நிற்கிது, இல்லைன்னா பக்கத்துல யாரையும் நெருங்க இருக்க விட மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாங்க.
அந்த அளவுக்கு வளர்ப்பு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. சின்ன குட்டியிலேருந்தே வளர்த்துட்டு இருக்கிறாங்க.
சரிண்ணா, குட்டியிலிருந்து.
ஆமாங்க.
ஆ இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து எத்தனை பல்லுனா சேர்ந்துருக்கு இப்போ?
கடப்பெல்லாம் ஆயிடுச்சுங்க.
கடைப்பல்லு.
ஆமாங்க.
சரிண்ணா, இன்னைக்கு ஷோ கொண்டாந்துருக்கீங்க.
ஷோ கொண்டு வந்திருக்கிறேன்.
என்ன ரீசனுக்கோசரம் ஷோ கொண்டாந்துருக்கீங்க?
கண்காட்சி நடத்துகிறாங்க. நாங்கள் எங்கள் மாட்டை நாங்கள் வந்து இருக்கு மாடுன்னு சொல்லிட்டு வெளியில கொண்டு வந்து காமிக்கிறோங்க.
காமிக்கிறீங்க.
ம்.
ஆ இந்த மாடு வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்கு வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
கான்டாக்ட் பண்ணலாங்க. கான்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் பண்ணலாங்க.
சரி சரிங்க. ஆ இது போக வந்து சராசரியாக இந்த அதாவது மாடுகள்ல இது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுக்கு வந்து தீவனமெல்லாம் எப்படி கொடுத்துட்டு இருக்கீங்க?
தீவனம் வந்து இது மக்காச்சோளம், கற்காத்தவிடு, கோதுமை தவிடு இந்த மாதிரி கொடுத்துட்ருக்குதுங்க.
ம்
நம்ம என்ன ஸ்பெஷலாக என்ன கொடுக்கணும்னா மொந்த வாழைப்பழம் இந்த மாதிரி தேங்காய் இதெல்லாம் கொடுத்து நாங்கள் மாட்டை ரொம்ப பெரிய புல்லா ரெடி பண்ணியிருக்கிறோம்.
பெரிய அதாவது எனர்ஜி அதிகமாக இருக்கிற மாதிரி நல்லா பெரிய புல்லா பண்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
அது போக வேற இந்த பாதாம் பிஸ்தா அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் சில பேர்
கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க. பேரிச்சம்பழம் முதல்ல கொண்டு சாப்பிட்டுட்டு இருக்குது. இல்லைன்னா இப்போ எங்க இந்த அளவுக்கு இந்த சைஸ்ல வர்றது ரேரில்.
ஓ இந்த சைஸுக்கு வர்றது சிரமம் அப்படிங்கிறீங்களா? சரி சரிங்க.
ஆமாங்க.
அப்போ இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் கொடுத்தா எல்லா மாடுகளுமே பார்த்தீங்கன்னா உடம்பு பெருக்கறக்க ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க. நம்ம கவனிக்கிறதுல தாங்க இருக்குது.
சரிங்க
மாடு கட்டுத்தரையில வந்து கவனிப்பு இருக்கிற மாடு அது ஒரு மாதிரி இருக்குங்க.
சரிங்க.
கவனிக்காத நம்ம வெறும் க மாட்டை மட்டும் கட்டி வச்சோம்னா மாடு எலும்பு தழும்பு தாங்க இருக்கும்.
எலும்பு மொத்தம் இருக்கும்.
கண்டிப்பாங்க.
சரி, ஓகே.
நல்லா கவனிக்கணும்.
ஆ
நல்லா நேரத்துக்கு தண்ணி வைக்கணுங்க. ரெண்டு நேரத்துக்கு தண்ணி வைக்கணும். நல்லா பச்சை தட்டு வரத்தட்டு மாற்றி மாற்றி போடணுங்க.
ஆ
அப்போதான் அதோட சாணி கட்டியாக போடுங்க, மாடு நல்லா இருக்குங்க.
சரி. இதுல வந்து நான் எனக்கு இன்னொரு சந்தேகம், நான் இப்போ நாட்டு மாடு வளர்த்துறவங்க ஃபீடு ஏன் கொடுக்க வேண்டாங்கிறாங்க?
சொல்லுங்க. ஸ்பீடு வந்து பொட்டை மாடு பாலுக்காக கொடுப்பாங்க. நம்ம வந்து இவங்களுக்கு தேவையில்ல தேவையில்லைங்க.
சரிங்க, தேவையில்லை. சரி சரிங்க. ஏன்னா இப்போ ஃபீடு கொடுக்குறங்காட்டிக்கு ஏதாச்சும் ஃபால்ட் ஆகுங்களா?
இல்லை மாடு இழைச்சி போகுதுங்க ஸ்பீடு கொடுக்கறதுனால.
ஃபீடு கொடுத்தா மாடை இழைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
ம் மாடு இழைக்குதுங்க.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே, நன்றி நன்றிங்க.
அப்படியே
மாடு இது மாட்டுக்கார பேர் வந்து கார்த்திங்க. நம்ம அத்தை பையங்க பக்கத்துல தான் இருக்கிறாரு.
ஆ அத்தை பையன் அவர் கொஞ்சம் பேசுற கூச்சப்படுறாரு.
இந்தாங்க பேசு பேசு. பரவாயில்ல பேசு. ம் சரி சரிங்க.
சரி ஓகேண்ணா. அப்படி இந்த கண்காட்சியை பத்தி உங்க கருத்து சொல்லுங்க.
கண்காட்சி வந்து நடக்கிறது நல்ல விஷயங்க. மாட்டு இனம் வந்து அழியாம இருக்குங்க.
அழியாம இருக்கும்.
மாட்டு இனம் அழியாத இருக்கும்.
சரி சரி.
மாடு எல்லாரும் வளர்த்தணும்னு ஆசைப்படுறாங்க. இது வந்து ஒரு தாய்ப்பாலுக்கான ஒரு இணையான எனர்ஜி இருக்குது நாட்டு மாட்டுல.
ஆ
அதனால இது நாட்டு மாடு இனம் பெருகிறதுக்காக அவங்க கண்காட்சி நடத்தி இதை வந்து வெளிப்படுத்துறாங்க. இந்த மாதிரி நாட்டு மாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு அழியிற ஸ்டேஜுக்கு போயிட்டு இப்போ திரும்ப வந்துட்டு இருக்குது, மீட்டு எடுத்துட்டு இருக்கிறாங்க.
திரும்ப மீட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க
அதனால இது ஒரு மீட்டு எடுக்கிறதுக்கான ஒரு ஷோ இப்போ எல்லாரும் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஷோ. இப்போ வந்து பார்க்குற எல்லாத்துக்குமே வாங்கி வளர்த்தணுங்கிற ஆசை வரும்.
ஆசை வந்துடுதுங்க, ஆசை வந்துடுது வந்துடுது வந்துடுது.
சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ரைட்டு, நன்றி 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 நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.